நீங்கள் கேட்கவிருப்பது Ramanai Pol Oru Pillai. எழுதியவர் சிவசங்கரி. ஒலி வடிவில் வழங்குபவர் Jayageetha. அம்பாளின் முகம் குத்து விளக்கின் வெளிச்சத்தில் ஜொலிக்கிறது. சின்ன வெள்ளி முகம், அதில் திட்டமாய் இழைக்கப்பட்டிருந்த மூக்குத்தி, புல்லாக்கு, தோடு, ஜிமிக்கி, கருகமணி, காரை அட்டிகை. வெள்ளிக் கலசத்தில் அம்மனை ஆவாகனம் செய்து ஸ்ரத்தையுடன் அலங்கரித்திருப்பது மனசுக்கு சந்தோஷத்தை தருவதாக இருக்கிறது. தாழம்பூ மடல்களை பிரித்து துடைத்து கட்டின கூம்பு இரண்டும் கலசத்துக்கு இரண்டு பக்கமும் தூண் போல் சாய்ந்திருக்கின்றன. மஞ்சள் பூசின தேங்காயும் பச்சை மாவிலை கொத்தும் அம்மன் முகத்துக்கு பின்னணியாகின்றன. பிச்சோலை கருகமணி, சிகப்பு ரவிக்கை துண்டு, அம்மனின் கழுத்து வரை அர்ச்சனை செய்த தாமரை, பாரிஜாத மல்லிப்பூக்களின் குவியல். என் கலசத்துக்கு பக்கத்தில் மதுரத்தின் கலசமும் இருக்கிறது. மதுரத்தின் புக்ககத்தில் முகம் வைப்பது பழக்கமில்லை. தாம்பிர சொம்பில் சுண்ணாம்பு பூசி காவியால் முகம் எழுதி மஞ்சளால் மூக்கும் கண்களும் உருட்டி வைத்து அம்மனை அவள் உண்டாக்கியிருக்கிறாள். வலது பக்கத்தில் நானும் மதுரமும் நெருங்கி உட்கார்ந்திருக்கிறோம். எதிரில் சாஸ்திரிகள் அமர்ந்து மந்திரங்களைச் சொல்கிறார். சஹஸ்ரநாம அர்ச்சனை செய்ய அவருக்கு நேரமில்லை. அஷ்டோத்திரம்தான். ஆனாலும் எக்ஸ்பிரஸ் வண்டி மாதிரி ஓடுகிறார். இன்னும் 10 வீடுகளுக்கு பூஜைக்கு போக வேண்டுமாம். மெதுவா சொல்லுங்கோ சாஸ்திரிகளே, இத்தனை வேகமா சொன்னா மந்திரம் தவறி போறது. சரிம்மா என்று சொல்கிறாரே தவிரவும் ஒரு நிமிஷத்திற்குள் பழைய வேகத்தை பிடித்து விடுகிறார். தூப தீபாராதனை ஆகின்றன. கொழுக்கட்டை, வடை, பாயசம், இட்லி, மகா நெய்வேத்தியம், பழ வகையராக்கள், தேங்காய், வெற்றிலைப்பாக்கு அம்மனுக்கு நிவேதனமாகின்றன. மதுரத்தை விட நான் 4 மாசம் பெரியவள். முதலில் அவள் எனக்கு நோன்பு கயிற்றை கட்டுகிறாள். பிறகு நான் அவளுக்கு வலக்கையில் சரட்டை கட்டுகிறேன். காலில் விழுந்து நமஸ்கரிக்கிறாள் மதுரம். மனசுல ஒரு குறையும் இல்லாம சௌக்கியமா இரு மதுரம் என்று வாழ்த்துகிறேன். என்ன அனுப்பிடுறேளா? சாஸ்திரிகள் பறக்கிறார். மதுரம் மடியிலிருந்து 2 ரூபாய் தாளை எடுத்து சம்பாவனையாக கொடுக்கிறாள். நான் தான் 5 ரூபாய் கொடுத்தேனே, நீ வேற தனியா எதுக்கு?
Sample complete. Ready to continue?